மேஷ ராசிக்கு குரு பெயர்ச்சி பலன்கள் மே 1, 2024 முதல் இந்த குரு பகவான் மேஷ ராசிக்கு இரண்டாம் வீடான ரிஷப ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். மேஷ ராசிக்கு குரு பகவான் 9ஆம் அதிபதி மற்றும் 12ஆம் அதிபதி. 9ஆம் அதிபதியான குரு தனஸ்தானமான இரண்டாம் வீட்டில் சஞ்சரிக்க இருப்பது நல்ல யோகமான பலன்களை மேஷ ராசி நேயர்களுக்கு அளிப்பார். ராசிக்கு 2ல் குரு அனுகூலமான நேரம் மேஷ ராசி நேயர்களுக்கு. உங்கள் ராசியான மேஷத்திலிருந்து இரண்டாம் ராசியான ரிஷப ராசிக்கு குரு பெயர்ச்சி ஆகிறார். தனம், வாக்கு, குடும்பம், நேத்திரம் போன்ற குறிக்கும் இரண்டாம் இடத்தை குரு சஞ்சரிக்க ஒரு வருஷ காலத்துக்கு இருப்பது யோகமான பலன்களை மேஷராசி நேயர்களுக்கு இந்த காலகட்டத்தில் குரு பகவான் வாரி வழங்குவார். தனக்காரகர் என்று அழைக்கப்படுகின்ற குரு தனஸ்தானத்தில் இரண்டாம் இடத்தில் வருவது மேஷராசி நேயருக்கு குரு பலத்தை தரும். பணவரவு சரளமாக இருக்க போகிறது. மேஷராசி நேயர்கள் குரு பலம் அடைய பெற்று இது நாள் வரை தடைபெற்ற திருமணங்கள் இந்த காலகட்டத்திலே நடைபெற இருக்கிறது. உங்கள் வங்கி இருப்பு அதிகரிக்கும், பேலன்ஸ் அதிகரிக்கும் மற்றும் செல்வத்தை குவிப்பதிலே நீங்கள் வெற்றி பெறுவீர்கள். உங்கள் பேச்சில் தீவிரம் இருக்கும். ஒரு குழந்தை புது வரவு உங்க குடும்பத்தில் இருக்கும். புது குழந்தை ஒன்று வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அதாவது கல்யாணமாகி இது நாள் வரை குழந்தைகள் இல்லாதவர்கள் இந்த காலகட்டத்தில் இந்த ஒரு வருஷ காலத்துல குழந்தை பெறக்கூடிய நிலை ஏற்படுகிறது. குரு பார்வை, குரு 6ஆம் இடத்தையும் 8ஆம் இடத்தையும் பார்வையிடுகிறார். அதாவது குரு 6ஆம் இடங்கிறது சத்ருஸ்தானம், 8ஆம் இடங்கிறது ஆயுள் ஸ்தானம். குரு பெயர்ச்சி மே 1, 2023 முதல் மே 13, 2025 வரை நடக்க இருக்கிறது. இந்த பெயர்ச்சி காலத்தில் குரு மேஷராசிக்கு 6வது வீடு, 8வது வீடு, 10வது வீடு ஆகிய இடங்களை பார்வையிடுகிறார். உங்கள் எதிரிகளை வெற்றி கொள்ளும் ஆற்றலை பெறுவீர்கள். வழக்குகளிலே சாதகமான தீர்ப்புகளை பெறுவீர்கள். உங்கள் ஆரோக்கியம் மேம்பட்டு காணப்படும். தீராத கடன் எல்லாம் இந்த காலகட்டத்திலே தீரும். ஆயுள் ஸ்தானமான 8ஆம் இடத்தை குரு பார்ப்பதால் இந்த காலகட்டத்திலே உங்கள் ஆயுள் விருத்தி அடையும். உடல் ஆரோக்கியம் மேம்படையும். ஜீவனஸ்தானமான தொழில் ஸ்தானமான 10ஆம் இடத்தை குரு பார்வையிடுவது மிகவும் அற்புதமான ஒரு நிலையாகும். 10ஆம் இடத்தை குரு பார்க்கின்ற பொழுது தொழிலிலே முன்னேற்றம், வேலையிலே நல்ல முன்னேற்றம், ப்ரொமோஷனு, புதிய தொழில்கள் வாய்ப்பு, வெளிநாட்டுக்கு சென்று தொழில் செய்யக்கூடிய அமைப்பு, வெளிநாட்டில் சென்று வேலை பார்க்கக்கூடிய அமைப்பு எல்லாம் ஒரு சில நேயர்களுக்கு மேஷராசி நேயர்களுக்கு அமையும். 2024 முடிவுகள் நீங்கள் புத்திசாலித்தனமாக விவேகமாக முடிவுகளை எடுப்பீர்கள். இது மேலும் மதம் மற்றும் ஆன்மீக விஷயத்தில் அதிக நாட்டம் ஏற்படும். உங்களுக்கு பொதுவாக அதிர்ஷ்டம் கைகூடும். குரு அஸ்தங்கம் மே 3ஆம் தேதி 2024 முதல் ஜூன் 3, 2024 வரை குரு அஸ்தங்க நிலையில இருப்பார். அஸ்தங்கம் இருக்கும்போது சூரியனோடு நெருங்கிய பாகையில் இருப்பார். நீங்கள் உங்கள் வேலையில் அதிக கவனம் செலுத்த வேண்டும். உங்கள் பேச்சின் மூலம் யாரிடம் தவறாக பேச வேண்டாம். வாய் வார்த்தையை அளந்து பேச வேண்டும். வாயை ரொம்ப கட்டி வைத்துக் கொள்ள வேண்டும். குரு வக்கிரம், குரு வக்கிர நிலை எப்ப அடைகிறார் பார்த்தீங்கன்னா அக்டோபர் 9, 2024 முதல் பிப்ரவரி 4, 2025 வரை. இந்த சமயத்தில் உங்க நிதி வளர்ச்சி, பண பைனான்சியல் ப்ராப்ளம் ஏற்படலாம். முன்பை விட குறைவான பணம் சம்பாதிக்க நேரிடும். இந்த காலகட்டத்தில் நீங்கள் பொருள் சேர்ப்பதிலே கவனம் செலுத்த வேண்டும். கடினமாக உழைக்க நேரிடும். உங்கள் தொழில் மெதுவாக செழித்து பொருளாதார ஆதாரங்களோடு ஒரு நல்ல ஸ்திரத்தன்மைக்கு வழிவகுக்கும். தொழில் வளர்ச்சி, வேலையிலே முன்னேற்றம். இந்த காலகட்டத்தில் 10ஆம் இடத்தை குரு பார்ப்பதால் தொழில் வளமாக இருக்கும். உங்கள் தொழிலில் தைரியமான முடிவுகள் எடுப்பீர்கள். உங்கள் தொழில் வளர்ச்சி மற்றும் முன்னேற்றத்திற்கு வழிவகுக்கும். 2024-25 உங்கள் நிதி வளர்ச்சி அற்புதமாக இருக்கும். 2024 போதுமான அளவு செல்வம் மேஷராசி நேயர்களுக்கு வந்து சேரும். தொழிலில் பெரிய வெற்றி வாய்ப்புகள் ஏற்பட இருக்கிறது. மேலதிகாரிகள் உங்கள் கோரிக்கைகளை உணர்வுபூர்வமாக பரிசீலித்து உங்களுக்கு ஒரு சாதகமான முடிவுகளை எடுப்பார்கள். வியாபாரிகளுக்கு வியாபாரத்தில் ஏற்பட்ட தடைகள் நீங்கும், லாபம் பெருகும். கூட்டாளிகளின் ஒத்துழைப்பும் பெற்று செயல்பட்டால் அனைத்திலும் வெற்றி கிடைக்கும். அரசியல்வாதிகள் அனைவரையும் அனுசரித்து நடந்து கொண்டால் வாழ்க்கையிலே உயர்ந்த நிலைமைக்கு போகக்கூடிய அமைப்பு ஏற்படும். இந்த காலகட்டத்தில் மேஷராசி நேயர்களுக்கு. மாணவர்கள் 2024 மேஷராசி நேயர்கள் இந்த காலகட்டத்தில் வெளிநாட்டில் போய் உயர்கல்வி தொடர்வீர்கள். ஒரு சில நேயர்கள் போட்டித் தேர்வுகளுக்கு தயாராகி அதில் வெற்றி காண்பீர்கள். நீங்கள் கல்வியிலே நல்ல முன்னேற்றம் அடைவீர்கள். நல்ல மார்க் மதிப்பெண்கள் எடுத்து கல்வியிலே முன்னேற்றம் ஏற்படும். கல்வியால் உங்களுக்கு இந்த காலகட்டத்திலே அற்புதமான பலன். தெய்வ வழிபாடுல மனம் ஈடுபடும். ஒரு சிலருக்கு வீடு மாற்றம், இடமாற்றம் ஆகியவை நடக்கும். வீடு வாகனம் வாங்கும் யோகம் ஒரு சில பேருக்கு யோகம் உண்டாகும். சிலருக்கு தலைமை பொறுப்புகள் தானாக வந்து சேரும். குடும்பத்திலே நிம்மதி இருக்கும். ஆன்மீக சுற்றுலா ஒரு சில நேயர்கள் சென்று வருவார்கள். மேஷ ராசிக்கு பொதுவாக கிரக நிலைகள் ஒரு வருஷத்துக்கு பார்க்கும்போது 1/5/2024 முதல் மே 13, 2025 வரை குரு பகவான் 2ஆம் இடத்திலே சஞ்சரிப்பார். ராகு 12ல சஞ்சரிக்கிறது அந்த அளவுக்கு யோகத்தை கொடுக்க மாட்டாரு. ஆனாலும் ஆன்மீக பயணங்கள், மதங்கள், ஆன்மீக விஷயத்தில் ஈடுபாடு இதெல்லாம் கொடுப்பாரு. 6ல கேது இருக்குது, அற்புதமான பலன். பொதுவாக 3, 6, 11, 11ல கேது கோச்சாரத்தில் இருக்கும் போதோ இல்ல ஜனகாலத்தில் இருக்கும் போதோ வாழ்க்கையில வெற்றிகளை கொடுப்பாருங்க. இப்ப 16ல இருக்கிற கேது அற்புதமான பலன்களை, நீண்ட ஆயுளை கொடுப்பாரு. ஆரோக்கியம் மிகவும், எதிரிகளை வெல்லக்கூடிய ஆற்றல் உண்டாகும். பொதுவாக வம்பு வழக்குகள் கேஸ் கோர்ட்ல இருந்துச்சுன்னா அதெல்லாம் உங்களுக்கு சாதகமான தீர்ப்புகள் இந்த காலகட்டத்தில் ஏற்படும். 11ல சனி இருக்கிறது அற்புதமான நிலைமை. அதாவது 11ல லாபஸ்தானம். இந்த லாபஸ்தானத்துல சனி இருக்கிறது ஒரு அற்புதமான நிலைமையை ஏற்படுத்தி கொடுக்கும். வாழ்க்கையில வெற்றி, பணவரவு சரளமாக இருக்கும். கடன்கள் அடைபடும். புதிய தொழில்கள் மூலமாக வெற்றி உண்டாகும். தொட்டதெல்லாம் துலங்கும். பல கோடிகளை குவிக்கக்கூடிய ஆற்றல் உங்க இந்த மேஷராசி நேயருக்கு இந்த காலகட்டத்தில், இந்த ஒரு காலகட்டத்திலே ஏற்படும். குருபகவான் மேஷராசி நேயர்களுக்கு 2ஆம் வீட்டுல சஞ்சரிப்பதால் என்ன மாதிரியான நன்மையான பலன்கள் என்பது பண வரவு சரளமாக இருக்கும். சாதுரியமாக பேசி காரியத்தை சாதிப்பீர்கள். உங்கள் தொழில் உத்தியோகத்தில் நல்ல முன்னேற்றம் காணப்படும். குடும்பத்திலே சுபகாரியங்களுக்கு பஞ்சம் இருக்காது. உங்கள் செல்வாக்கு மற்றும் சொல்வாக்கு உயரும். புதிய தொழில் முயற்சிகள் வெற்றியடையும். புதிய வேலை வாய்ப்புகள் மற்றும் வேலையில் பதவி உயர்வு உண்டாகும்.
வருமானம் பெருகி கடன் தொல்லைகள் நீங்கும். எதிரிகள் தொல்லை நீங்கும். வழக்குகளிலே இதுவரை இழுபறியாக இருந்த வழக்குகளிலே சாதகமான தீர்ப்பு கிடைக்கும். உடல் ஆரோக்கியம் நல்ல முன்னேற்றம் காணும். வீடு, வாகனம், தங்க நகைகள் வாங்கும் யோகம் ஏற்படும். இந்த ஒரு வருட காலம் குரு பெயர்ச்சியால் மேஷராசி நேயர்கள் அற்புதமான பலன்களை அடைய இருக்கிறார்கள் என்பதை கூறிக்கொண்டு மறவாமல் என்னுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். இந்த காணொலி உங்களுக்கு பிடித்திருந்தால் மறவாமல் உங்கள் நண்பர்களுக்கு இதை ஷேர் செய்யுங்கள் என்று கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.